Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I get the girls with their nails done now.
பொதுவாக டிவோர்ஸ் வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழக்கு வந்து மெயின்டெனன்ஸ் ஸ்டேஜுக்கு வரும். தனியாக மெயின்டெனன்ஸ் பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணுவாங்க. இல்லை அந்த டிவோர்ஸோட முடிவில் அவங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் அமௌண்ட் வந்து லம்சம் அமௌண்ட்டாக வந்து செட்டில் பண்ணுவாங்க. ஒரு வழக்கு நடக்கும்போது இன்ட்ரீம் அமௌண்ட்டாகவும் அந்த மெயின்டெனன்ஸ் வந்து வாங்குவாங்க. இந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் கேஸை வந்து ஃபைல் பண்ணியிருப்பாங்க. லேடிஸ் வந்து அந்த வழக்குக்காக அவங்களுடைய மெயின்டெனன்ஸ் தேவைக்காக ஃபைல் பண்ணியிருப்பாங்க. அப்படி அந்த மெயின்டெனன்ஸை கணவன் வந்து மறுக்கிறாரு. காரணம் வந்து பார்த்திங்கன்னா அந்த லேடி வந்து எஜுகேட்டட் லேடி, ஸோ அவங்களுக்கு நான் ஏன் வந்து பணம் தரணும், அவங்க வந்து ஒர்க்கிங் பர்சன், இதுக்கு முன்னாடி வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பல்வேறு ரீசனுக்காக அந்த எஜுகேஷனை வந்து மெயின் ரீசனாக சொல்லி அதை வந்து மறுக்கிறார். ஸோ இந்த மாதிரியான கேஸ் வந்து நிறைய பேர் வந்து நம்ம சேனலில் வந்து சொல்லியிருக்கீங்க. இதுக்கு வந்து இந்த மாதிரி மறுக்க முடியுமா, இதை வந்து நான் வந்து எஜுகேட்டடாக இருக்கேன், ஆனால் வீட்டில் இருக்கேன், நான் வந்து ஒர்க் பண்ணலை, அப்போ எனக்கு வந்து ஜீவனாம்சம் கிடைக்காதா, அந்த மாதிரியான கொஷின்ஸ் எல்லாமே கேட்டிருக்கீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ பேசிக்காக நம்ம எப்பவுமே ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை உதாரணமாக பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கும் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை பார்க்கலாம். ஸோ அதுக்கு அடுத்தது வந்து அந்த மெயின்டெனன்ஸ் கிடைக்குமா இல்லையா, இந்த மாதிரியான வழக்குக்கு நீங்கள் எப்படி வந்து அதற்கான இது ஃபேஸ் பண்ணணும், இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஜட்ஜ்மெண்ட். நம்ம பார்க்கக்கூடிய வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து மேரேஜ் ஆகி மேரேஜ் ஆகி ஒரு ஒன் இயர் வந்து அவங்க வாழ்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த லேடி வந்து இவங்க வீட்டில் ஏற்பட்ட சில பிரச்சனையின் காரணமாக அவங்களுடைய பேரண்டல் ஹோமுக்கு வந்து போயிடுறாங்க. இந்த ரெண்டு பேரோடைய லெவல் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே எஜுகேட்டட். எக்ஸாம்பிள் வந்து ரெண்டு பேருமே சேம், ரெண்டு பேருமே எம்பிஏ வந்து பண்ணியிருக்காங்க. இந்த லேடி திருமணத்துக்கு முன்னாடி வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து ஜாபை ரிசைன் பண்ணிவிட்டு அவங்களுடைய ஹவுஸ் ஹோல்டு வேலைகளை வந்து பார்த்துட்ருக்காங்க. இந்த பையன் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹஸ்பண்ட் வந்து அவரும் வந்து எம்பிஏ பண்ணியிருக்காரு. Around eighty thousand rupees monthly salary வாங்குறாரு. இப்போ இந்த ஒன் இயராக அவங்க ஜாப்லெஸ்ஸாக இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் ஈக்குவல் ஸ்டடீஸ். அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள ஏற்பட்ட ப்ராப்ளத்தால் அவங்க வீட்டில் இருந்து அவங்க பேரண்டல் ஹோம் போயிடுறாங்க.
ஒரு ஒன் இயருக்கு அப்புறம் வந்து அந்த லேடி வந்து முயற்சி பண்ணுறாங்க இந்த ஹஸ்பண்டோட சேர்கிறதுக்கு. பட் மல்டிபிள் டைம்ஸ் வந்து அவங்க சேர முயற்சி பண்ணும்போது இந்த ஹஸ்பண்ட் வந்து நிராகரிக்கிறாரு. ஒரு சர்டைன் ஸ்டேஜில் வந்து இதோட அவங்களால சேர முடியலன்றதுக்காக போலீஸ் ஸ்டேஷனில் வழக்கு தொடர்றாங்க. இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் பொதுவாக ஒரு வழக்கை தொடரும் போது அவங்க வந்து அந்த பர்சனை வந்து கூப்பிட்டு விசாரிப்பாங்க. அப்படி விசாரிக்கும் போது அவர் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் நான் வந்து அவங்களோட சேர சேர்ந்து வாழ முடியாது, அவங்க வந்து தனி குடித்தனம் வர சொல்கிறாங்க, அவங்கள கிட்ட ஏற்பட்ட ப்ராப்ளத்தால் அதுக்கும் வந்து டினே பண்ணுறாரு. போலீஸ் அவங்க மேலே வந்து இவங்களை வந்து சேர்க்க மாட்டேன்றாங்க, வீட்டுக்குள்ளே வந்து இது பண்ண மாட்டேன்றாங்க, அதே மாதிரி அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே ப்ராப்ளம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவங்க மேலே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறாங்க. அந்த எஃப்ஐஆர் வந்து அவங்க ஜூரிடிக்ஷன் கோர்ட்டில் வந்து நடந்துட்டுருக்கு. மீன்வைல் இந்த பெண்மணி என்ன பண்ணுறாங்க, ஒரு மெயின்டெனன்ஸ் கேஸை வந்து தொடர்றாங்க. அந்த மெயின்டெனன்ஸ் கேஸில் தனக்கு வந்து எந்த ஒரு வாழ்வாதாரத்துக்கான வழியும் இல்லை, வேலைக்கு போல் முதல் விஷயம் இவங்க படிச்சிருக்காங்க, பட் தன்னை பராமரித்து கொள்றதுக்கு எந்த ஒரு வழியும் இல்லாததுனால இந்த ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து மாதம் வந்து இந்த மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டை வந்து கேட்குறாங்க. இப்போது நீதிமன்றத்தில் வந்து ஹஸ்பண்ட் சைட்லேருந்து அவங்க சைடு வந்து அட்வொகேட் ஆஜராகிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பெண்மணி வந்து இந்த ஹஸ்பண்டுக்கு நிகரான ஈக்குவலான ஒரு கல்வி வந்து அவங்களுக்கு இருக்குது, ஏற்கனவே இவங்க ஜாபுக்கு போனவங்க, இப்போ மறுபடியும் இவங்க ஜாபுக்கு போய் வேலை செய்கிறதுக்கான எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் அவங்களுக்கு இருக்குது. பட் அப்படி இருந்த போதிலும் அவங்க வந்து ஸ்டெப் எடுக்காமல் இவர்கிட்ட பணம் கேட்குறது வந்து நியாயமற்ற முறையில் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி டினை பண்ணுறாங்க. இப்போ இந்த ஒய்ஃப் சைடில் என்ன சொல்கிறாங்க, அவங்களுக்கு வந்து தனக்கு வந்து ஏகப்பட்ட மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கு, அவங்க வந்து சேர்ந்து வாழணும்னு சொல்லும்போது போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, போலீஸ் ஸ்டேஷனில் நிராகரிக்கப்படுது. சில எவிடன்ஸ் இருக்கா இருந்த காரணத்தினால அவங்க அவர் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அந்த கேஸ் வந்து நிலுவையில் இருக்குது. அவங்களுக்கு ஏற்பட்ட மென்டல் அகானியும் தனக்கு ஆல்ரெடி உடம்பு நல்ல சரியில்லாததற்கான மெடிக்கல் சர்டிஃபிகேட் எல்லாமே கொடுக்குறாங்க. இப்போ இந்த விஷயங்களை வந்து ஆராய்ந்து பார்த்த ஜட்ஜ் வந்து அந் அந்த பெண்மணியால் வேலைக்கு போக முடியாது, அப்போ நீங்கள் பணத்தை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இந்த ஆப்போசிட் பார்ட்டி இந்த ஹஸ்பண்ட் சைட்லேருந்து அவங்க வந்து ஈக்குவலான கல்வி தகுதி இருக்குது, அப்படி இருக்கும்போது அவங்க உடம்பு முடியல வேலைக்கு போனால் நான் வந்து ஏன் பே பண்ணணும்னு சொல்லி ஒரு ஆர்குமெண்ட்டை முன்வைக்கிறாங்க. இப்போது இந்த மாதிரியான ஆர்குமெண்ட் தான் நிறைய பேரோட இந்த லேடிஸ் வந்து ஒரு டிவோர்ஸ் பெட்டிஷனை கொண்டு வரும்போது அந்த மெயின்டெனன்ஸ் வழக்கில் இதுக்கு வந்து என்ன மாதிரியான நடவடிக்கை எடுப்பாங்க, அதுதான் நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து நிறைய கேட்குறாங்க. பட் இந்த தீர்ப்பில் வந்து என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈவன் தோ அவங்க ஈக்குவல் ஸ்டடியாக இருந்தாலும் ஒரு லேடிக்கு அவங்க வந்து மன ரீதியாக ஆல்ரெடி சில துன்புறுத்தல் ஏற்பட்டிருக்கு, அதற்கான வழிமுறைகளை அவங்க செஞ்சுருக்காங்க. ப்ளஸ் மெடிக்கல் ரெக்கார்ட்ஸை வந்து சப்மிட் பண்ணுறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது ஒரு ஹஸ்பண்ட் வந்து அந்த ஒய்ஃபை வந்து பாதுகா அவங்கள பார்த்துக்கிறதுக்கான கடமை இருக்குது. இப்போ அவங்க வேலைக்கு போக முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனும் இருக்குது. அதே மாதிரி இன் ஜென்ரல் கல்வி தகுதி மட்டுமே இருந்துட்டாலும் அவங்களுக்கு வந்து இந்த மெயின்டெனன்ஸை நிராகரிக்கணும் அப்படின்ற மாதிரி எந்த சட்டத்துலேயும் வந்து இடம் வந்து கெ கிடையாது. ஹவெவர் சில ஜட்ஜ்மெண்ட்ஸ் வந்திருந்தாலும் அந்த ஜட்ஜ்மெண்ட்ஸை ஆராய்ந்து பார்த்து அதே மாதிரியே ஒரு விஷயம் இருந்தால் மேபி அதை வந்து இவங்க வந்து அக்செப்ட் பண்ணலாம். பட் இந்த கேஸில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி இல்லை, உடல்நிலை சரியில்லைன்றதை ப்ரூவ் பண்ணுறாங்க. மேலும் வந்து இவங்க ஏற்கனவே இருக்க சில ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்குது, அதே மாதிரி எங்களுக்கு வேணும்னு சொல்லி கேட்க முடியாது. ஏன்னா ஜட்ஜ்மெண்ட்ஸை மட்டும் வைத்து கிடையாது, ஜட்ஜ்மெண்ட்ஸோட ஃபுல் ஸ்டடியை வந்து மேக் அவுட் பண்ணணும். Because every ஜட்ஜ்மெண்ட்டில் ஒரே மாதிரியான வழக்கு எல்லாருக்கும் காமனாக இருக்காது. பட் அப்படி நீங்கள் பார்க்கும்போது அந்த வழக்குக்கும் இப்போ இருக்கிற வழக்குக்கும் சூட்டபிலிட்டி இல்லாத காரணத்தினால அவங்களுக்கு வந்து இந்த இந்த மெயின்டெனன்ஸை வழங்கணும்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த வழக்கில் வந்து அவங்க அந்த பெண்மணிக்கு சார்பாக தீர்ப்பு கிடச்சிருக்கு, மெயின்டெனன்ஸும் கிடச்சிருக்கு. இப்போ நம்ம இதை எப்படி நீங்கள் வந்து பார்க்கணும்னு சொன்னால், ஒரு நபர் வந்து படிச்சிருக்காங்க, லேடி வந்து படிச்சிருக்காங்க, நீங்கள் வந்து அப்படின்னா நீங்கள் மெயின்டெனன்ஸ் கொடுக்கக்கூடாதுன்னு அர்த்தம் கிடையாது. இதில் ஒரு பாயிண்ட் வந்து எசென்ஷியல் கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்போ வந்து ஒரு நபர் அவரால் மெயின்டைன் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது யார் ஒருவர் இன்னொருவர் வந்து சம்பாதிக்கிறாங்களோ அவங்க வந்து கொடுக்கணும். இப்போ எக்ஸாம்பிள், இதே வந்து ஒரு லேடி நல்லா இருக்காங்க, அவங்க ஜாப் போயிட்டுருக்காங்க, ஒரு ஹஸ்பண்டுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருக்குது, இல்லை அவருக்கு வந்து ஜாப்லெஸ்ஸாக இருக்கார், உடம்பு முடியாமல் மேபி ரெக்கார்ட்ஸ் இருக்குது இவங்களுக்கு கொடுக்குற மாதிரி. அப்படி இருக்கும்போது நி நிச்சயமாக வந்து அந்த இடத்துல வந்து இந்த பெண்மணி வந்து அந்த மெயின்டெனன்ஸை வந்து அவங்களுக்கு தரா மாதிரி இருக்கும். இதற்கான ஜட்ஜ்மெண்ட்டும் ஆல்ரெடி வந்திருக்கு. அப்போது இந்த கேஸில் என்ன எடுத்துக்கணும், not only education, however the situation of the party is very important consideration in the judgment. So அதை தான் வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நான் கொடுத்துருக்க இந்த டீட்டெயில்ஸும் வந்து உங்களுடைய அந்த கேள்விகளுக்கு வந்து பொருந்தும்னு நினைக்கிறேன். வேறு எதனா இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.